Siragadikka Aasai சீரியலில் எப்படியோ வந்து அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிடுறாரு கிரிஷ். இதனால் வந்து அ, அஜயோட அப்பாவுமே வேணும்னே இந்த பையன் பண்ணல அப்படின்னோடனே போயிட்டு அந்த பையன் கையை பிடிச்சி சாரி அப்படின்னுமே கிரிஷ் வந்து கேட்குறான். ஸோ இதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது நம்ம முத்துவுக்கு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காரு. எப்படியோ சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப முடியாமல் அனுப்பாமல் வந்து அஹ், நான் வந்து காப்பாற்றிட்டேன் கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு அஜயோட அப்பாக்கெலாம் கையெடுத்து கும்பிட்டுட்டு இப்போ வராரு. வந்ததுக்கப்புறமா கிரிஷ் இந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது புரியுதா அப்படின்லாம் சொல்லிட்டு அப்பா கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அண்ணாமலைக்கு வந்து கால் பண்ணி எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு தெரியும்ப்பா நீ கண்டிப்பாக அதில் போட மாட்டேன், அங்கே அனுப்ப மாட்டேன் கிரிஷங்கிறது எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னோடனே வீட்டுக்குமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா எப்படியோ கிரிஷை நல்லபடியாக காப்பாற்றியாச்சு, அதுவே போதும், இப்போ தான் மன நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்னோடனே என்னதான் இருந்தாலும் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சே தான் ஆகணும், அவன் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து மனோஜ் பேச, ஆமாம் ஆமாம் தப்பு பண்ணவங்க சீ சீர்திருத்த பள்ளிக்கு போகலாம், ஆனால் தப்பே பண்ணாமல் இன்னொருத்தவங்களை மாட்டி விட்டு நம்ம அதில் ஜாலியாக இருந்துக்கிட்டு அவங்க ஏன் சீர்திருத்த பள்ளிக்கு போகணும், ஆனால் தப்பு பண்ணவங்க தான் போகணும் அப்படின்னோன்னா ஐயோ இவ என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அஹ், பேசுகிறாளே அப்படின்ட்டு மனோஜ்க்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்கு. இன்னுமே உட்காந்துருந்தோம் அப்படின்னா மீனா நம்ம எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருவா, இவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக அஹ், மீ அஹ், மீனா வந்து சொல்கிறாங்க, முத்து தப்பே பண்ணல, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு எல்லாமே தெரியும், நீங்களே வந்து அத்தைகிட்ட எல்லா உண்மையும் கொஞ்ச நாள்ல சொல்கிறீங்க, அப்படி இல்லைன்னா நானே போயிட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே நான் அத்தைக்கிட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மீனா வந்து மனோஜை பார்த்து மிரட்டுறாங்க. மனோஜ் வந்து திரு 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 முழிக்கிறாரு. ஆனால் உண்மையான வில்லன் வந்து இந்த ஒரு சீரியலில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அண்ட் மனோஜ் தான். ரெண்டு பேரும் தப்பாம தான் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது இந்த சீரியலில்? சீக்கிரமே வந்து விஜயாக்கு உண்மை தெரிஞ்சு முத்து ரொம்ப நல்லவர், எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு தெரிஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.